அனைவருக்கும் வணக்கம். நாலடியார் பொருட்பால் அரசியல் அதிகாரம் 17 பெரியாரைப் பிழையாமை, பெரியவரை அவமதிப்பு செய்யாமை. பாடல் எண் 164. விரிநிற நாகம் விடருளதேனும் உறுமின் கடுஞ்சினம் சேனின்றும் உட்கும் அருமையுடைய அரண் சேர்ந்தும் உய்யார் பெருமையுடையார் செறின். விரிநிற நாகம் விடருளதேனும் உறுமின் கடுஞ்சினம் சேனின்றும் உட்கும் அருமையுடைய அரண் சேர்ந்தும் உய்யார் பெருமையுடையார் செறின். படம் விரித்தாடும் நாகப்பாம்பு புற்றின் உள்ளே இருந்தாலும் தொலைவிலிருந்து எழும் இடியின் ஓசைக்கு அஞ்சும். அதுபோல மேன்மையுடைய பெரியோரை கோபிக்கும் தீயவர் பாதுகாப்பான இடத்திலிருந்தாலும் தப்பிப் பிழைக்க மாட்டார்கள். படம் விரித்தாடும் நாகப்பாம்பு புற்றின் உள்ளே இருந்தாலும் தொலைவிலிருந்து எழும் இடியின் ஓசைக்கு அஞ்சும். அதுபோல மேன்மையுடைய பெரியோரை கோபிக்கும் தீயவர் பாதுகாப்பான இடத்திலிருந்தாலும் தப்பிப் பிழைக்க மாட்டார்கள். நன்றி, வணக்கம்.